சிம்ம லக்னம் அதிகாரத்தை குறிக்கக்கூடிய ஒரு லா லக்னம். இங்கே வந்து பதவி பதவி பதவி, அதிகாரம் அதிகாரம் அதிகாரம். ஒரு நேரம் சாப்பாடு இல்லாமல் கூட இந்த சிம்ம லக்னத்துக்காரன் இருந்துப்பான். ஆனால் இந்த அதிகாரம்ன்றது இல்லாமல் இருக்க மாட்டான். சரிங்களா? இதே இது பாசிட்டிவாக அந்த சிம்ம லக்னம் வந்து நல்லா இருக்குன்னு வைங்களேன், அந்த அதிகாரம்ன்றது ஏதோ ஒரு நாளில் ரெண்டு நாளில் வர்றது இல்லையே. அதுக்காக அவன் ஆரம்பத்திலேருந்தே தூக்கிக்கிட்டு இருக்கிறப்பே தூங்க விடாமல் கனவு கண்டுக்கிட்டு இருப்பேன். நான் இந்த படிப்பேன், இதை படிப்பேன், இந்த மாதிரி வேலைக்கு போவேன், அதுக்காக இன்றைக்கி நான் படிக்கிற படிப்பு தான் பயன்படும்ன்ற மாதிரி அந்த கனவு உலகத்திலேயே இருந்து அந்த லட்சிய கனவாக மாறி அந்த வாழ்க்கையில் அவன் வந்து தன்னுடைய நிலையை, அந்த அதிகாரத்தை, பொறுப்பை, நிர்வாகத்தை அவன் அடைஞ்சிருவான். இதே இது அவனுக்கு அந்த ஜாதகத்தில் வந்து கெட்டு போச்சுன்னு வைங்களேன், அவன்கிட்ட சும்மா சொல்லிக்கிறேன், நீ என்னடா வேலைக்கு போனால் அந்த வேலைக்கு போவேன் இந்த வேலைக்கு போவேன்னு சொல்லிட்டு அப்புறம் அதுக்கு வந்து சாக்கு போக்கு சொல்லிடுவேன். என்ன வீட்டில் எனக்கு இப்படி இருந்துச்சு, அதனால தான் படிக்க முடியாமல் போச்சு, இந்த பஸ்ஸை விட்டதுனால தான் நான் லேட்டாக போனேன், பரீட்சைக்கு போனேன், இப்படியே நடந்ததுக்கு பூரா ஏதாவது ஒரு சாக்கு போக்கை சொல்லி சொல்லி கடைசி இவன் இன்னொருத்தனுக்கு எடுபடியாக இருக்கிற மாதிரி மாறிடும். அது மிகப்பெரிய துயரமாக போயிடும். அதனால் இந்த சிம்ம லக்னத்துக்குரிய ஒரு முக்கியமான கோட் வேர்டு வந்து அதிகாரம்.